ChinnaMarumagal அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு சேது கோவத்துல அப்பா மேல வந்துட்டு பழிய சுமத்திட்டாங்க இல்லையா? யாரால? செல்லப்பாண்டினால. இந்த கோவத்துல வந்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஆல்ரெடி குடிபோதையில இருக்காருங்க. கத்தியால வந்து குத்திறாரு. போஸுக்கு வந்துட்டு ஒரு உண்மை தெரியுதுங்க யதார்த்தமா அந்த லாட்ஜ்ல இவர் ஒரு தவறு பண்றாரு. காசு கொடுக்க டிலே பண்றாரு. என்கிட்ட இவ்வளவு கராரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு தெரியுமா? மேனேஜர் கிட்ட சொல்றாரு. அமைச்சரோட தம்பியோட புள்ள, ஓகேவா, பார்த்து பேசுங்க, அதெல்லாம் வந்துட்டு நம்பிக்கை இல்லையா, நான் தான் பணத்தை கொடுத்துருவேன். இப்படிதான் ஏகப்பட்ட பேரு சொல்லி என்னை ஏமாத்திருக்காங்க. யாரு ஏமாத்தினதுன்னு சொல்ல முடியுமா? சும்மா சொல்லக்கூடாது அப்படின்னு வந்துட்டு போஸ் கேட்க, அப்பதான் வந்துட்டு இந்த மாதிரி நான் அமைச்சரோட சம்மந்தி தான் சொல்லிட்டு என்கிட்ட ஒரு லட்ச ரூபா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என் மகளுக்கு ஏமாத்திட்டு போயிட்டாயா. ஓ செல்லப்பாண்டியா, அப்ப அவன் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கானா அப்படின்னு போஸுக்கு ஒரு ஐடியா தோணுதுங்க. ராஜாங்கத்தை இந்த மூலியமா தான் பழிவாங்கன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட வேற மாதிரி வந்துட்டு சித்தரிக்கிறான். இங்க பாருங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், ஆனா நான் சொல்றதை நீங்க செய்யணும் அப்படின்னு வந்துட்டு போஸ் சொல்றான். என்னையா என்னையா சொல்ற, என்னையா நாங்க செய்யணும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. நீங்க வந்துட்டு அவரால ஏமாந்துருக்கீங்க இல்லையா? அவரால ஏமாறல, அவர் பேரை சொல்லி வந்தவங்கனால நாங்க ஏமாந்தோம். யோ விஷயம் தெரியாம இருக்கீங்க இல்லையா, நீங்களாம் கிராமத்து மக்கள்னு அமைச்சருக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட புரோக்கர் வச்சிருக்காரு, உங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா இந்த புரோக்கர்கள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுல அவரு தொண்ணூறு சதவீத கமிஷன் அடிச்சுட்டு பத்து சதவீதத்தை இந்த புரோக்கர் கமிஷனை கொடுத்துருவாருயா. இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு புரோக்கர்கள் இல்ல, அமைச்சர் தான். அமைச்சர் வந்துட்டு இந்த மாதிரி தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு போஸ் வந்துட்டு தவறா ராஜாங்கத்தை பத்தி குற்றம் சுமத்துறான். அவங்களும் வந்துட்டு நம்பிடுறாங்க. ஏயோ தம்பி மகன் நானே சொல்லுவேனாயா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் பாத்தீங்கன்னா நம்பிடுறாங்க. கிராமத்து மக்கள் தானே. சரி, இந்த மாதிரி ராஜாங்கத்துக்கு மேல அமைச்சர் மேல நீங்க போலீஸ்ல எங்க பணத்தை வந்துட்டு ஏமாத்துறாரு புரோக்கர் மூலம் அனுப்பி அப்படின்னு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறீங்க எல்லாரும் சேர்ந்து. இப்படி நீங்க மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொன்னோன்னே, எப்படி தம்பி நாங்க அமைச்சர் மேல கேஸ் கொடுக்கறது? அதனாலதான் இது பெரிய பிரச்சனையா இருக்கிறதுனாலதான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன். ஒரு லட்ச ரூபா இழந்துருக்கீங்க, அஞ்சு லட்ச ரூபா வருது, பாத்துக்கோங்க, ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா அஞ்சு லட்ச ரூபா கிடைக்குது, பொழைக்க தெரியாம இருக்கக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், அதான் ஊர் மக்களும் சேர்ந்து தானே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பத்தோட பதினொன்னா புகார் கொடுக்கும்போது நம்மள தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போசு பேச்சை கேட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துறாங்க ராஜாங்கத்துக்கு மேல. உடனே முட்டடின்னு வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது இல்லையா, நீங்க ஏமாந்தீங்களா, என்ன ஆதாரம் அப்படின்னு காவல்துறை கேட்கும்போது அப்பதான் வந்துட்டு அமைச்சரோட சம்மந்தி இருக்கார் இல்லையா செல்லப்பாண்டி, அவர் தாங்க எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி ஏமாத்தினாரு அமைச்சர் பேரை சொல்லி அப்படின்னு சொன்னோன்னே அவரை கூப்பிடியா அப்படின்னு போலீசார்கள் சொல்றாங்க. உடனே வந்துட்டு செல்லப்பாண்டி வந்துட்டு பதட்டப்படுறாரு. இந்த மாதிரி அமைச்சர் பேரை சொல்லி உன் சம்மந்தி அமைச்சர்னு சொல்லி ஊர் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தியா வேலை வாங்கி தரேன்னு, அந்த பணமெல்லாம் எங்க, யாரு பின்னணியில இருக்கா அப்படின்னு வந்துட்டு செல்லப்பாண்டி அடிச்சு கேட்கும்போது செல்லப்பாண்டி பதட்டப்படுறாரு. ஐயா ஐயா நான் தான் ஐயா ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என் குடும்பத்தை நடத்துறதுக்காண்டி என் சம்மந்தி பேரை சொல்லிவிட்டையா, இந்த மாதிரி பொய் சொல்லி நான் பணம் வாங்கினது அவருக்கே தெரியாதியா அப்படின்னு சொல்ல, அப்படி வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலையே. ஊர் மக்கள் அனைவருமே அவர் பின்னணியில இருக்காருன்னு தான் சொல்றாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவருக்கு தொண்ணூறு சதவீதம் கமிஷன் போகுதாம் இல்லையா? இந்த ஊர் மக்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐயா ஐயா அப்படியெல்லாம் இல்லையா, ஊர் மக்கள் வந்துட்டு தெரியாம பேசுறாங்கய்யா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்யா அப்படின்னு வந்துட்டு என்னதான் செல்லப்பாண்டி சொன்னாலும், இல்ல இல்ல இது பெரிய கேஸா இருக்கு, ஊர் மக்களே வந்துட்டு புகார் கொடுத்திருக்காங்க, அதனால வந்துட்டு ராஜாங்கத்தை விசாரிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி ஆகுது. ராஜாங்கத்துக்கு இந்த விஷயம் போகுது. இந்த கேஸ்ல வந்துட்டு செல்லப்பாண்டி தான் முக்கிய குற்றவாளியா இருக்கான்னு சொன்ன உடனே சேதுவுக்கு வந்துட்டு கோவம் வருது. இவங்கனால நம்ம குடும்பத்துல நிம்மதியே இல்லப்பா, இனிமே செல்லப்பாண்டி குடும்பத்துல ஒருத்தன் உயிர் கூட மிஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு விறுவிறு விறுவிறுன்னு கத்தி எடுத்துட்டு போறாப்புல. அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா செல்லப்பாண்டி வந்துட்டு வீட்டுக்கே வந்துடுறாருங்க. யாரு? ராஜாங்க வீட்டுக்கே வந்துட்டு, தம்பி தம்பி அவசரப்படாதீங்க தம்பி, இந்த மாதிரி குடும்ப சூழலுக்காக இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன் தம்பி, நானே வந்துட்டு அப்புறவாயிரேன், உங்க அப்பாவுக்கு வந்துட்டு என் சம்மந்திக்கு எந்த ஒரு பங்கமும் வந்துட்டு விளைவிக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொன்ன உடனே, என்னடா நடிக்கிற நாயே அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு கத்தியா வந்துட்டு குத்திடுறாங்க. சேது வந்துட்டு செல்லப்பாண்டியை வந்துட்டு குத்திடுறான். செல்லப்பாண்டி வந்துட்டு சுயநினைவை இழந்துறாரு. இதை பார்த்தா அப்புத்தா, ராஜாங்கம், சன்னாசி எல்லாருமே அதிர்ச்சியாகிறாங்க. ஐயோ தவறு பண்ணிட்டானே. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, ஏன்டா சேது அவசரப்பட்ட? சன்னாசியும் ஏன் தம்பி அவசரப்பட்ட? நீ இந்த மாதிரி கத்தியால குத்திட்டேன்னா நம்மளை பத்தி இவன் வேற எதுவும் புகார் போலீஸ்ல சொல்லிடக்கூடாதுன்னு நம்ம தான் குத்திட்டோம்னு கம்ப்ளைண்ட் எழுதிருவாங்க அந்த போலீஸ்காரங்க. தவறு பண்ணிட்டியேடா சேது அப்படின்னு சன்னாசி ராஜாங்கம் எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, செல்லப்பாண்டியை தூக்கிட்டு மருத்துவமனைக்கு போங்கன்னு. அங்க உள்ள போலீசார்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா மருத்துவமனைக்கு வந்துட்டு விறுவிறுன்னு கொண்டு போறாங்க.